உலகத்தின் மிகவும் நீளமான கார் எந்த நாட்டுல இருக்கு, எங்க இருக்கு, எவ்வளவு நீளம், என்ன விஷயம்லாம் அந்த கார்ல இருக்கு, எலிபேடே அந்த கார்ல இருக்குங்க. ஹெலிபேட் அந்த கார்ல இருக்கா? அதை படிக்கும் போது எனக்கு பெரிய ஆச்சரியம் ஆயிடுச்சு. என்ன அந்த காரா இல்ல வேற எதுனாவா? ஒரு ஹெலிபேடே ஒரு காருக்கு மேல இருக்குன்னு சொன்னா அப்போ அந்த கார் எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஸோ அதை பத்தி அந்த பதிவு தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அந்த காரை பத்தி முழு தகவலும் தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளை தெரிஞ்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். உலகத்தின் மிகவும் நீளமான கார் எந்த நாட்டுல இருக்கு, எவ்வளவு நீளம், எவ்வளவு அகலம், என்ன விஷயம்லாம் அந்த கார்ல இருக்கு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல எல்லாம் நடப்பயணமா தான் இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டு வேற லெவல், இன்னைக்கு வேற லெவல் ஆயிட்டோம். தனியா இண்டிவிஜுவலா தனி மனுஷனா பறக்கக்கூடிய அளவுக்கு ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் கார் வந்து பாத்தீங்கன்னா உண்மையா ஒரு ஆடம்பரமான விஷயமா அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் பார்க்கப்படுகின்றது. எவ்வளவுதான் வளர்ச்சி அடைந்தாலும் ஒரு நடுத்தர குடும்பத்துல இருக்க ஒரு பின்தங்கிய குடும்பத்துல கார் அப்படின்றது ஒரு பொக்கிஷமான விஷயமா பார்க்கப்படுது. அதை வாங்க முடியாதா அப்படின்னு சொல்லி ஏங்கி தவி கூட பல குடும்பங்கள் இருக்காங்க. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல. அது கூட இல்லாம இன்னைக்கு எல்லா குடும்பத்திலும் பாத்தீங்கன்னா டூ வீலர் இதெல்லாம் இருக்கு. ஓரளவுக்கு வசதியா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த கார் மோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவுல கார் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டடு. எல்லாருமே கார் பிரியர்களா தான் இருப்பாங்க. தனியா வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து கன்னியாகுமரிக்கு, அதாவது நம்ம சென்னையில இருந்து கன்னியாகுமரிக்கு போய் வரது கூட கார்ல போயிட்டு வந்துடலாம்னு நினைப்பாங்க. வேலைக்கு காலையில போயிட்டு சாயந்தரம் வந்துடலாம், நம்ம போறதுக்கு எவ்வளவு லேட் ஆகும். ஆனா அவங்க அந்த காரை தான் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. கார் ரொம்ப பிரியரா இருப்பாங்க. இப்படிதான் பாத்தீங்கன்னா 1986ல ஒரு காரை வந்து உருவாக்குறாங்க. அந்த கார் தான் இந்த உலகத்துல பெரிய காரானது. அதாவது ரொம்ப நீளமான கார், கிட்டத்தட்ட 60 அடி அந்த கார் வந்து நீளமா இருந்தது. இதுதான் உலகத்தின் மிகவும் நீளமான காராகவும் பார்க்கப்பட்டுச்சு. 1986 தச்சு அந்த 60 அடி காரை வந்து அதையும் மிஞ்சி வந்து பாத்தீங்கன்னா இப்போ 2025ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 39 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கார் வந்து பாத்தீங்கன்னா 100 அடி, அதாவது 100 ஃபீட்டுங்க, 100 அடி நீளமா வச்சிருக்காங்க. 100 அடி இருக்கக்கூடிய காரை பார்க்க வந்து பிரமிப்பா இருக்கு. ஸோ 100 அடி கார்ல என்ன விஷயம் இருக்கு, 100 அடிக்கு இந்த காரை மாத்திட்டாங்க. ஸோ முக்கியமான விஷயம், இந்த காரோட பேர் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தி அமெரிக்கன் ட்ரீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேரை தான் அந்த காருக்கு சுட்டிருக்காங்க. அமெரிக்கன் ட்ரீம் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் தான் இந்த காருக்கு. இந்த கார் வந்து பாத்தீங்கன்னா கலிபோர்னியாவில இருக்கு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கலிபோர்னியா மாகாணத்துல அந்த கார் வந்து இருக்கு. ஜெய் ஓ பெர்கால் அப்படின்னு சொல்லக்கூடியவரால தான் இந்த கார் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் தான் இந்த காரை, இந்த 100 அடி இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான காரை உருவாக்கியிருக்காரு. ஸோ இந்த 100 அடி இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான கார்ல என்னெல்லாம் விஷயம் இருக்கு அப்படின்றத முதல்ல லிஸ்ட் வைஸா பார்த்துடலாம். இந்த காரோட மொத்த நீளம் பாத்தீங்கன்னா 30.54 மீட்டர், அதாவது 100 அடி நீளம். இந்த காருக்கு மொத்தமா இருக்கக்கூடிய சக்கரங்கள் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 26 சக்கரங்கள். இந்த கார்ல ஃப்ரண்ட்ல ஒரு இன்ஜின் இருக்கு, பேக்ல ஒரு இன்ஜின் இருக்கு. V8 engine வந்து இந்த கார்ல பொருத்தப்பட்டிருக்கு. இந்த காரோட முக்கியமான விஷயம், இது கின்னஸ் சாதனை புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு இந்த காரு. இது மட்டும் இல்லாம இந்த காருக்கு இன்னொரு பேர் இருக்கு, அதுதான் இந்த காருக்கு செல்ல பேரு, நகரும் அரண்மனை அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவின் நகரும் அரண்மனையாக இந்த 100 அடி இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான காரு இருக்கு. சோ நகரும் அரண்மனை பத்தின தகவல் தான் நீங்க இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
மேலும் என்ன விஷயம்லாம் இருக்கு நம்ம பார்க்கலாம். ஒரே முறை இந்த கார்ல பயணிக்கும் போது 75 பேர் இந்த கார்ல பயணிக்கலாம்னு சொல்றாங்க. ட்ரெயினோட பெட்டியில கூட இவ்வளவு பேர் பயணிக்க முடியுமான்னு தெரியல. இந்த கார்ல 75 பேர் பயணிக்க முடியும்னு சொல்றாங்க ஒரே டைம்ல. இது மட்டும் இல்லாம இந்த கார்ல வாட்டர் பெட் இருக்கு. ஸோ படுத்துட்டு போனாலும் வாட்டர் பெட்ல நம்ம சூப்பரா படுத்துட்டு போகலாம். இது மட்டும் இல்லாம குளியல் தொட்டி, அதாவது குளிக்கிறதுக்கு ஒரு தொட்டியும் வந்து கொடுத்துருக்காங்க. நீச்சல் குளம், ஸ்விம்மிங் பூல், சின்னதா ஒரு ஸ்விம்மிங் பூல் இந்த காருக்குள்ள இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதெல்லாம் விட மினி கோல்ஃப் மைதானமே அந்த காருக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணுமே புரியலங்க, இவ்வளவு விஷயம் அந்த காருக்குள்ள அவங்க வச்சிருந்த விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம டைவிங் போர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயமும் அந்த கார்ல இருக்குதா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம ஜாக்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயமும் அந்த கார்ல இருக்கு. பத்தாவதுக்கு ஒரு ஹெலிபேடும் கார்ல வச்சிருக்காங்க. கார் எங்கன்னா போயிட்டு ஹெலிகாப்டர் வந்து யாருன்னா அது மேலேயும் இறங்க முடிகிற விஷயமா பார்க்கப்படுது. முன்னாடி ஒரு பிரம்மாண்டமான இன்ஜின், பின்னாடி ஒரு பிரம்மாண்டமான இன்ஜின், கிட்டத்தட்ட 26 சக்கரம், 100 அடி நீட்டு நகரும் அரண்மனை அப்படின்னு சொல்றாங்க. 75 பேர் ஒரே டைம்ல போக முடியும்னு சொல்றாங்க. உண்மையாவே இதை பார்க்கும்போது, படிக்கும் போதே பிரமிப்பா இருக்கலாம். இதை பார்க்க சொல்ல எவ்வளவு பெரிய பிரமிப்பா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. கார்ல எத்தனை டோருக்கு இறங்கி எத்தனை பேர் எந்த பக்கம் இறங்குவாங்க எந்த பக்கம் ஏறுவாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான காரை தயாரிக்க வச்சிருக்காங்க கலிபோர்னியாவில, அமெரிக்காவில இந்த பிரம்மாண்டமான நகரும் அரண்மனை இருக்குங்க. சோ கண்டிப்பா இந்த பதிவு மூலம் இந்த உலகத்தின் மிகவும் நீளமான கார், அந்த கார்ல என்னெல்லாம் வசதி பண்ணி வச்சிருக்காங்க, அந்த கார் எப்படிலாம் உருவாக்கி வச்சிருக்காங்கன்ற தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேட்கும்போது படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். கண்டிப்பா லைக் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டு கார் பிரிவு அதிகமா இருப்பீங்க. என்னெல்லாம் கார் உங்களுக்கு பிடிக்கும் அந்த கார் பேரை கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.